எனக்கு மைக்ரோ டீச்சிங் ஒரு கிளாஸ் எடுத்தாங்க. மைக்ரோ டீச்சிங் கிளாஸ் வேற எதுவும் இல்லை. ஆடியன்ஸா உட்கார்ந்து இருக்கிறது எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார வைக்கலாம், ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார வைக்க மாட்டாங்க, டீச்சர்ஸ் தான் உட்கார வைப்பாங்க. அந்த டெஸ்ட்டுக்கு டீச்சர்ஸ் உட்கார வைப்பாங்க. பிஎட்ல மிக முக்கியமான ஒரு டெஸ்ட் இது. அந்த டெஸ்ட்டுக்கு மைக்ரோ டீச்சிங்னு பேரு. இப்ப கூட பாடத்திட்டத்துல இருக்கு. அது என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இப்ப நான் தான் தேர்வு எழுதுறவ அப்படின்னா என்னுடைய சக ஆசிரியர்கள் இப்படி வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா நான் கொடுக்குற எனக்கு எப்போ மார்க் அப்படின்னா நான் போர்டுல எழுதி போடுவேன், திருக்குறளை இயற்றியது யார்? நீங்க பதில் சொல்லணும். திருவள்ளுவர் அப்படின்னு சொன்னா வெரி குட் அப்படின்னு நான் சொல்லணும். வெரி குட்னு நான் சொன்னா ஒரு மார்க், பத்து மார்க் வாங்கினா போதும். எந்த பாடத்தை நடத்தினாலும் பிள்ளைகளிடத்தில் உறவாடி அவர்களிடம் இருந்து ஒரு அப்ரிசியேஷனை அவங்க அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். நம்ம அப்ரிசியேஷன் கொடுக்க கொடுக்க நமக்கு மார்க் விழுந்துகிட்டே இருக்கும். இந்த உலகத்தில், தமிழ் உலகில் ஒரே ஒரு மனிதர் தான் நூற்றுக்கு நூறு அந்த மதிப்பெண்கள் பெற்றார் என்றால் மற்றவர்களை பாராட்டி மற்றவர்களுடைய புகழை சரியாக சொல்லி உற்சாகப்படுத்தி ஒரு வரலாற்று படித்த படைத்த சொல்லறம் காத்த செம்மல் அவை நடராஜன் ஐயா அவர். எப்படி புகழ்வார் தெரியுமா? அதான் சொல்லுவாங்கல்ல, ஊக்குவிக்கிறவன் இவர் பேச்ச கேட்டா தேக்க வைப்பாங்க அப்படி சொல்லுவாரு. ஒண்ணுமே இல்லை, நம்ம ஜீரோ லெவல்ல வந்து நிப்போம். ஜீரோ லெவல்ல வந்து நிக்கிற நம்மள அப்படி தூக்கி நிறுத்தி வச்சு செம்மாந்து நடக்க வச்சுட்டு பார்த்து சிரிச்சிட்டு பாரு அப்படிம்பாரு. போன உடனே அந்த இருக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது. அது ஞானியின் சிரிப்பு. அப்படிப்பட்ட ஒரு மனிதராக அவர் இருந்திருக்கிறார். அவருடைய சொல்லல, நான் என்னுடைய பேச்சிற்கான வளத்திற்கு மிக முக்கியமான காரணம் எனக்கு இருமொழி அறிவு, ஆழமான அறிவு, உருது மும்மொழி. ஆனால் நான் எந்த மொழியில் சிந்திக்கிறேனோ அந்த மொழியோடு இன்னொரு மொழியை கலப்பதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு இருமொழி அறிவு மிக ஆழமா தந்திருக்கு. ஒன்னு உருது, ஒன்னு தமிழ். ஆங்கிலம் வெரி அபிஷியல் லாங்குவேஜ். இந்த இந்த இருமொழி அறிவு இருக்குல்ல, ஒரு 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 கவிதையையோ அல்லது எதையாவது ஒரு ஒரு சொல்லையோ அந்த மொழியில் கேட்கின்ற பொழுது உடம்பெல்லாம் அப்படி சிலிர்க்கும். அப்படி உடம்பெல்லாம் சிலிர்க்கிற அந்த வினாடி இருக்குல்ல, அது அற்புதமானது. அந்த சிலிர்ப்புக்காக தான் நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீர்கள். அந்த சிலிர்ப்பு கிடைத்து விடாதா? இப்ப பாருங்க, மொட்டை மரம் பார்த்திருக்கீங்களா? மொட்டை மரம், இலையெல்லாம் உதிர்த்த வெறும் மரம், மொட்டை மரம் சொல்லுவாங்க அதை. பௌர்ணமி நிலவுல பார்த்திருக்கீங்களா? ஒருத்தன் எழுதுறான் பாருங்க, கடைசி இலையும் உதிர்த்த பிறகு நிலவை சுடிக்கொள்கிறது மரம். அவனால தானங்க முடியுது. இது மனசுல போய் என்னமோ பண்ணுதா? அவை நடராஜன் பேச்சு கேட்டா மனசு என்னமோ பண்ணுங்க. ஒரு விதமான ஒரு ஒரு கலக்கம், மனசு கலக்கம். இன்னொரு கவிதை சொல்றேன் பாருங்க, தூண்டில் மீன் அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி. யோசிச்ச அப்புறமா புரியும். தூண்டில போயிடுச்சு மீன், தூரமா போய்கிட்டே இருக்கு, அந்த நதி விடை பெறுது, கண்ணுல தெரியுதான். ஒரு கவிஞரால தானே எழுத முடியும். பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. வாழ்க்கை பெருங்கடல் தான், நான் மீன் குஞ்சு தான், என்னிடத்தில் இருப்பது சின்ன துடுப்பு தான், ஆனால் நான் அசைத்துக் கொண்டிருப்பது பெருங்கடலை.
இப்படி இருக்குங்க ஐயா பேசுறாருன்னா இப்படி இருக்கும். நானாவது நிறுத்தி நிறுத்தி சொல்றேன். அந்த மனுஷன் ஓர நான் பத்து விஷயத்துல ஒரு மணி நேரம் பேச முடிப்பேன். ஐயா ஓராயிரம் விஷயத்தை இருபது நிமிஷத்துல சொல்வார். அது அடுக்கடுக்க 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 அடுக்கடுக்கா காரில் வந்து மோதுகின்ற அலை போல வந்து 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 நம்மை மகிழ்வித்து போகும். நான் அறம் சார்ந்து வாழ்கிறேன் என்கின்ற சொல்லுக்கு இரண்டு அர்த்தத்தை நான் சொன்னேன். ஒன்று குளிர்ச்சி, ஒன்று சூடு. ரெண்டுமே இருக்கு அறத்தில். அந்த சூடு இதய இதத்தையும் தரும், மரணத்தையும் தரும். அந்த குளிர்ச்சி உறையவும் வைக்கும், வாழவும் வைக்கும். ராஜா நான் என்ன சொல்ல வர்றேன்னா அப்படி அவ்வளவுதான், சாப்டர் க்ளோஸ்ன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேச முடியாது. அது அப்படி இல்லை ராஜா, இவ்வளவுதான் சொல். அது என்ன தெரியுமா, ஒரு வேலை செய், ஒரு சூடா டீ சொல், நான் சொல்றேன். இதுதான் அவ்வை நடராஜன். அவ்வளவு இயல்பாக அவ்வளவு இலகுவாக இப்படி சொல்கிறேன், சரியா இருக்காம பாருங்க. அவருடைய பேச்சில என்னை போல ஓங்கார சொல்லலாம் இருக்காது, உடல் அசைவுகள் இருக்காது, அலங்காரங்கள் இருக்காது. ஆனால் என்னை போல ஒரு கோடி பேர் வந்தாலும் அந்த ஒரு பேச்சிற்கு இணையாகாது என்கின்ற அளவிற்கு தன்னை செம்மாந்த நிலையில் உயர்த்தி வைத்திருந்த அறம் காத்த செம்மல். எளிமை, எளிதாக சொல்ல வந்த பொருளை எளிதாக கையாளுதல், கடும் முயற்சியின் சிக்கல்கள் ஏதுமின்றி ஒரு கருத்தை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற வகையில் சொல்லுதல். இதெல்லாம் ஒரு பேச்சாளருக்கு எவ்வளவு முக்கியம் தெரியுமா? யாரோ பேசுவாங்க, ரொம்ப எளிமையா நல்ல வார்த்தைகள் சொல்லிட்டு இருப்பாங்க, கவனிக்க மாட்டோமே. அவர் ரொம்ப சிம்பிளா பேசுவார், வார்த்தையில குரலே ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஆனால் அவரை கவனிப்பது தவிர அவை வேறு எதுவுமே செய்யாதே. கடைசி வரைக்கும் அவர் வருவாரா என்று சபை காத்து கிடக்குமே. ஒரு நாள் என்ன ஆச்சு தெரியுமா? ஒரு ஒரு சபையில ஒரு ஆள் இருந்து பேசக்கூடிய ஒரு பேச்சாளர், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அவருக்கு டைம். அவர் ஒழுங்காவே பேசல. சபை அப்படி உட்கார்ந்துருக்கு ஸ்தம்பிச்சு. என்ன பேரன்பு பாருங்க ஐயாக்கு. சபை காதுகள் மடல் விரித்து விருந்துக்காக காத்திருக்கின்ற பொழுது பேச்சாளர் ஒழுங்காக பேசாத காரணத்தினால் எழுந்து வந்து நாற்பத்தைந்து நிமிடங்கள் நன்றி உரையில் மிக அற்புதமான ஒரு நய உரையை நிகழ்த்திவிட்டு எல்லோரையும் பசியார வைத்து அனுப்பினார். அப்படி பேசக்கூடியவர் இல்லை அவர். ஆனால் அன்றைக்கு பேசினார். ஏனென்றால் சபைக்கு அவர் செய்ய வேண்டிய நியாயமாக அவருக்கு அது பட்டிருக்கிறது. திடீர்னு ஒரு வார்த்தை, நம்ம அண்ணாவை போற்றுகிறோம்ல, அண்ணாவை சொல்லுகின்ற பொழுது ஒரு சொல்றார், நான் இன்றைக்கு அவ்வை நடராஜன் ஐயா அவர்கள் பேரறிஞர் அண்ணாவிற்கு சொன்ன அந்த வார்த்தையை அவருடைய மகளான நான் என் தகப்பனுக்கு சொல்லுகிறேன், அதே வார்த்தையை சொல்லுகிறேன். சினமிகு தானை சினமிகு தானை வானவன் குடக்கடல் பொலந்தரு நாவாய் ஓட்டியா வழி பிறர் களம் செல்கலாது. அவன் எந்த வழியில் அந்த கப்பலை செலுத்தி கொண்டு போனானோ அவன் செலுத்தி கொண்டு போன அந்த கடல் வழியிலே வேறு எவராலும் எந்த கப்பலையும் ஓட்டிவிட முடியாது என்று புறநானூற்று பாடலை பேரறிஞர் அண்ணாவிற்கு சொன்னார் அவ்வை நடராஜன். நான் இந்த இந்த சமூகத்தில் சொல்லுகிறேன், இந்த தலைமுறைக்கு சொல்லுகிறேன், அவ்வை நடராஜன் அவர்கள் போன அந்த கப்பலின் வழியாக பின்னால் யார் ஒருவராலும் அதே போல் கப்பலை ஓட்ட முடியவில்லை. ஒரு மார்க், பெஞ்ச் மார்க். எங்களுக்கெல்லாம் மூத்த, நாங்கள் வாழும் காலத்திலேயே பார்த்து பார்த்து செதுக்கிக் கொண்ட ஒரு தமிழ் சான்றோராக அவர் இருந்திருக்கிறார். இந்த மொழியை பத்தி அவர் சொல்றது பாருங்களேன், பாரதிக்கு எப்படி இருந்துச்சா மொழி பாசம் அளவே இல்லாத, இப்படி சொல்ல யாரும் சொல்லியிருக்கீங்களா? இப்படி அளவே இல்லாத மகிழ்ச்சி நிரம்பிய பற்று.
ஒரு நீங்க போய் பயணம் பண்ணி பாருங்க அந்த சொல்லல. எனக்கு மொழியில அப்படிதான் இருக்கு. அளவே இல்லாத மகிழ்ச்சி நிரம்பிய பற்று. நான் ஒரு கம்பன் பாட்டையோ ஒரு பாரதியின் பாட்டையோ ஒரு வள்ளுவனின் ஒரு குறளையோ படித்து விட்டால் அளவற்ற மகிழ்ச்சி நிரம்பி பொங்குகிறது. பாரதிக்கு அப்படி இருந்தது என்று பேசுகிறார். இப்படி சொல்றேன் பாருங்க. சாலமன் பாப்பையாவுடைய ஒரு புறநானூறு புத்தக வெளியீட்டாக்கு போயிருக்கார். நகைச்சுவை அவர்கிட்ட இருக்கிற மாதிரி பொருளோடு கூடிய நகைச்சுவை. இன்னைக்கெல்லாம் சொல்றாங்க காமெடி வேற ஹியூமர் வேறங்க. ஹியூமர் என்ன தெரியுமா? நினைச்சு நினைச்சு இன்பம் கொடுக்கும். காமெடி இருக்குல்ல, அது சில பேரை ஹர்ட் பண்ணிடும். ஒருபோதும் ஒரு காமெடியாக பேசியவரே இல்லை. செம ஹியூமர் பேசிட்டு திரும்பி பாப்பாருல செத்துடணும் நாள். ஆனா நினைச்சு நினைச்சு அந்த சாவை அவன் கொண்டாடுவான். யார் திட்டுவாங்கனாலும் அவன் யோசிச்சு பார்த்தா அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை சொல்றேன். அவர் சொல்றார், என்ன வாழ்த்து சொல்லலாம் கூப்பிடாதீங்க. இப்படிதான் ஆரம்பிக்கிறார் ஃபங்க்ஷனை. என்ன வாழ்த்து சொல்ல கூப்பிடாதீங்க. இவரு புறநானூறு புத்தகத்தை எழுதியிருக்காரா? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுலயே அது வந்துருச்சு. இப்போ அவர் புதுசா எழுதியிருக்கிறார். இப்ப நான் அப்படித்தான் என்னுடைய மனைவி அவருடைய தோழியினுடைய மகன் பிறந்திருக்கிறான். அவங்க மகளுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கு என்ன கூப்பிட்டாங்க பேசுறதுக்கு. கல்யாணம் இல்ல, கல்யாணத்துக்கு வாழ்த்து சொன்னாங்க. நான் வாழ்த்து சொன்னா அடுத்த வருஷமே அதுக்கு ரெட்ட புள்ள பிறந்துருச்சு. அவளுக்கு அவங்களுக்கு மொத்தம் மூணு புள்ள. ரெண்டாவது மகளுக்கும் கூப்பிட்டாங்க. நான் தான் போய் வாழ்த்தினேன். அவங்களுக்கு ரெட்ட புள்ள பிறந்துருச்சு. மூணாவது பொண்ணுக்கு என்னை கூப்பிடல கல்யாணத்துக்கு. ஏன்னா மூணாவது பிள்ளை ரொம்ப மெலிஞ்ச பிள்ளையா, அவளால ரெட்ட பிரசவம் தாங்க முடியாதுன்னு என்னை கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றாரு பாருங்க. என் மனைவி இருக்கால, வீட்டுல ஏதாவது தின்பண்டம் வச்சா தொடக்கூடாதுன்னு சொல்லுவா. ஏன்னா நான் தொட்டா தீ தீந்துருமா சீக்கிரம். அந்த மாதிரி அவர் இந்த நூலை தொட்டிருக்கிறார். இந்த அவையிலேயே அத்தனை புத்தகங்களும் விற்று தீர்ந்து விடும்னு சொல்றார். எப்படி பேசுகிறார்? தன்னுடைய வார்த்தை அவர் உவேசாவோடு சாலமன் பாப்பையாவை இணைக்கிறாங்க. இதை விட ஒரு மனிதனுக்கு என்னங்க பத்மஸ்ரீ விருது? சாலமன் பாப்பையா ஐயாவுக்கு கிடைத்த ஆக உயர்ந்த விருது உவே சுவாமிநாத ஐயரோடு அவரை சேர்த்து பேசி அவரை எப்படி பேலன்ஸ் பண்ணி அப்படி திருத்துறாரு பாருங்க. அந்த தமிழ் சான்றோரால் தான் முடியும். யார் பேசுவார்களோ அவர்களை பேசி அந்த மாதிரி அழைக்கணும் நாம. அவர் சொல்றார், இந்த நூல் இந்த நூலை எழுதி முடிச்சிட்டு உவே சுவாமிநாத ஐயர் சொன்னாராம், ஆஹ் இது வந்து எப்படிப்பட்ட நூல்னா, புறப்பாட்டினை முழுவதும் சொல்ல வல்லேன் நான் அல்லேன். இது உவேசா சொன்னது. இப்ப அப்படியே வரார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இது வந்தது. இப்ப சொல்ற இவரு ஏழா பிரிச்சிருக்கு. ஏங்க ஒரு மனுஷன் ஆயிரம் பக்கத்தையும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பக்கங்க படிச்சுட்டு வருவார் மேடைக்கு. அதான் வை நடராஜன். புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்துட்டு புத்தகம் என் கையில் கிடைப்பதற்கு நாள் மிகவும் அதிகமாகிவிட்டது, அதனால் நான் வாசிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறவங்களை எவ்வளவு பேரை பார்க்கிறோம். எந்த புத்தக விழாவுக்கு கூப்பிட்டாலும் ஏற்கனவே தன்னுடைய அனுபவத்தை மட்டும் பேசிட்டு போற தமிழறிஞர்களை பார்க்கிறோமா இல்லையா? ஒரு புத்தக விழாவுக்கு போகிறோம் என்றால் அந்த புத்தகத்தை முழுமையாக படித்துவிட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பக்கமும் படிச்சுட்டு சொல்ற இந்த புத்தகத்தில் இத்தனை பாடல்கள், இந்த பாடல்களில் இத்தனை விளக்கங்கள், இதை ஏழாக அவர் பிரித்திருக்கிறார். பிரிச்சு போட்டு சிறுகுடியிலிருந்து மூத்தோர் சிந்தனை என்று முடிக்கிறார். மூத்தோர் சிந்தனையை முடிக்கின்ற பொழுது சாலமன் பாப்பையா எவ்வளவு எளிமையான மனிதர், அவர் உவேசா மாதிரி இல்லை என்பதனை அவர் எப்படி தன்னை நிரூபித்திருக்கிறார் என்பதனை நான் சொல்கிறேன். யாருக்குங்க இந்த தைரியம் வரும்? நாம் வாழும் காலத்தில் வாழ்கின்ற தமிழ் சான்றோர் இல்லையா சாலமன் பாப்பையா? அவர் புறநானூருக்கு விளக்கம் எழுதுகின்ற பொழுது அதை வாழ்த்தாக சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், மூத்தோர் சிந்தனையில் நான் ஏன் இதை எழுதினேன் என்றால், இங்கதாங்க ஔவையாரின் சொல் திறத்தை நான் வியக்கிறேன், அந்த செம்மல், அந்த அறம் காத்த செம்மல் என்பதாக நான் வியந்து அவருடைய பாதம் படுகிறேன். அவர் சொல்றார், ஒரு நூலை எழுதுகின்ற பொழுது நாம் அனைவரும் என்ன நினைச்சீங்க எழுதுறோம்? என் புகழ், என் பெருமை இந்த உலகத்திற்கு தெரிந்துவிட வேண்டும் என்கின்ற அந்த விஷயம் இருக்கா இல்லையா? யாருக்கு இல்லாம இருக்க? எழுதுறவங்க எல்லாருக்கும் இருக்கு. ரிஷிபங்கன் ஒருத்தர் தான் தெரியுமா, உபனிஷதத்துல வரான். அவன் ஒரு மிகப்பெரிய யாகம் நடத்துறான் ஒருத்தன். அவனுக்கு சொல்லப்படுது, இந்த யாகம் நடத்திய இந்த மன்னனுக்கு நரகம். ஏன் இவ்வளோ யாகம் சொர்க்கத்துக்காக தானே? இல்லை, சொர்க்கம் கிடைக்கும் என்பதற்காக யாகம் நடத்தினான், அதனால் அவனுக்கு நரகம். இப்படி சொல்கிறது உபனிஷதம். ரிஷிபங்கனுடைய வரலாறிலே இது மிக முக்கியமான விஷயம். பைபிள் சொல்லுகிறது, நீ உன் உன் சம்பாத்தியம் எல்லாவற்றையும் அன்னதானம் செய்து விட்டாலும் அன்பு உனக்கு இராவிட்டால் ஏதும் இல்லை. அன்பு இல்லைன்னா நீ எல்லாத்தையும் கொடுத்துட்டா அப்புறம் ஒண்ணும் கிடையாதுங்கிற. எப்படி சொல்றாரு பாருங்க பாப்பையா சார். நான் வாழும் மனிதர்களை அவர் எப்படி புகழ்ந்திருக்கிறார் என்பதை சொல்லுகிறேன். அவர் அறிஞர் அண்ணாவை எப்படி புகழ்ந்தார், புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் ஐயாவை எப்படி புகழ்ந்தார், கலைஞர் ஐயாவை எப்படி புகழ்ந்தார், பாரதியை எப்படி புகழ்ந்தார் என்று பேச வர இல்லை. வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதருக்கு நான் சொல்லுகிறேன். எத்தனை பேர் வாழ்த்து சொல்லுகிறோம்? இந்த அவையில் இருக்கக்கூடிய பெருங்கவிக்கோ, நம்மிடையே இருக்கக்கூடிய மூத்த பெரும பெருமகன், அவர் வாழும் காலத்திலே அவர் கொண்டாடி தீர்க்க வேண்டும். நாம் இதோ ஏர்வாடி ராதாகிருஷ்ணன், இதோ இதயகீதம் ராமானுஜன், இதோ விஜயகிருஷ்ணன், கொண்டாடி தீர்க்க வேண்டாமா அவர்களுடைய செயல்பாடுகளை? அதுதானே நம்முடைய வாழும் தலைமுறையின் கடமை. வாழ்கின்ற சான்றோருக்கு பெருமை சேர்ப்பது. அவர் சொல்றார், உவே சுவாமி ஐயா மாதிரி தன் பெருமையை, தன் தமிழ் தன்மையை என்னால் சொல்ல முடியாது என்று சொல்லி முடிக்காமல், எளியவர்களும் புறநானூற்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் இதை எழுதினேன் என்று அவர் சொல்லுகின்ற பொழுது, மக்களுக்காகத்தான் நான் எழுதினேனே தவிர என் தமிழ் புலமையை காட்டுவதற்காக நான் எழுதவில்லை என்று அவர் வாக்குமூலம் தந்திருக்கிறார். வாழ்க அவர் என்று சொல்லி அந்த வாழ்த்துரையை நிறைவு செய்கிறார். சொல் அறத்தை காத்த அந்த செம்மல் நம்முடைய வாழ்க்கையில் நாம் வாழ்கின்ற பொழுது அவரும் வாழ்ந்திருக்கிறார். அவர் எடுத்த மூச்சு காற்றில், அவர் விட்ட மூச்சு காற்றில் நாம் எடுத்த நாம் விட்ட மூச்சு காற்றும் கலந்திருந்திருக்கிறது. அவர் குடித்த தண்ணீர், அவர் பார்த்து வியந்த தமிழ் நூல்கள் நாமும் படிக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறோம். நாம் வாழும் காலத்தில் வரலாறு படைத்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு தமிழ் சான்றோன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக விளங்கிய அவர் சொல்கிறார், சாலமன் பாப்பையாவும் நானும் ஆசிரிய மாணவர் என்று சொல்கிறார்கள். கிடையாது.
அவர் மாணவராக இருக்கின்ற பொழுது நான் ஆசிரியராக இருந்திருக்கலாம். ஆனால் என் வகுப்பிலே அவர் ஒரு நாளும் இருந்தது கிடையாது. நான் பாடம் நடத்தினால் எந்த மாணவனும் வகுப்பறைக்கு வந்ததே கிடையாது. அதனால் நான் நான்கு ஆண்டுகள் மட்டுமே ஆசிரியராக பணிபுரிந்தேன். அதனால் என்னை நீங்கள் அப்படியெல்லாம் உறவு கொண்டாடுவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று பேசுகின்ற ஒரு சான்றாண்மை. எங்கே இருந்தாலும் ஊசி என்றால் ஊசி, பாறை என்றால் பாறை, தெளிந்த நீர் என்றால் தெளிந்த நீர், அழுக்கான நீர் என்றால் இது அழுக்கான நீர், இது அழுக்கை போக்குகின்ற விதம் தீர்வு இது என்று தன்னுடைய பேச்சின் மூலமாக, தன் சொல்லின் மூலமாக அறம் காத்த அந்த செம்மலின் புகழ் இன்னும் இன்னுமாய் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ வேண்டும் என்று என் தமிழால் அவரை வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.